வணக்கம். இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பல சவால்கள் உள்ளது. பெண்கள் மிக தைரியமானவர்களாக இருக்க வேண்டும். தங்கள் தனித்தன்மையை விட்டு கொடுக்காமல் தன் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். முக்கியமா பொருளாதார சுதந்திரத்தை நோக்கி அவர்கள் நகர வேண்டும். இந்த வருஷம் யுஎன் தீம் அதை சார்ந்துதான் இருக்கு. Invest in women, accelerate progress, inspire inclusion. பெண்களை எல்லா கட்டத்திலும் சேர்த்து கொண்டு அவர்களது பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான். சமுதாயத்துல பல்வேறு குற்றச்செயல்கள் நடக்கிறத பாக்குறோம். குறிப்பா இந்த சமூக வலைதளங்கள்ல நிறைய பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது. பெண்கள் ரொம்ப விழிப்பாக இருக்க வேண்டும், தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக காவல்துறையை அணுக வேண்டும். அதே மாதிரி சைபர் கிரைம்ஸ் பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நமக்கு போன் செஞ்சு பணம் கேக்குறாங்க. பொருளாதார குற்றங்கள் எடுத்துக்கொண்டால் அதுல மிகுந்த வட்டி தருவதாக சொல்லி சேமிப்புகளை எடுத்துக்கொள்கிறார்கள். எனவே தனியார் நிறுவனங்கள் தனிநபர்களிடம் பணத்தை போடாமல் ஆர்பிஐ ரெகுலேட்டட் நேஷனலைஸ்ட் பேங்க்ல நம்ம சேமிப்புகள் வைப்பது ரொம்ப அவசியம். எனவே பெண்கள் விழிப்பாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். சர்வதேச மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.